விஷயம் சொல்றேன் பாருங்க. எமோஷனல் ஸ்பீச் வேற, எப்பயுமே எமோஷனலாக இருக்கிறது வேற, ஸ்பீச்சே எமோஷனலாக இருக்கிறது வேற. எந்த இடத்துல எதை பேசணுமோ எப்படி பேசணுமோ, ஒரு மனிதனுக்கு அமைதியாக இருக்கும்போது அந்த பேச்சு ஆற்றலோட வரும். பேச்சு படபடன்னு இருக்கும்போது அந்த ஆற்றல் குறைஞ்சிரும். அதை முதல்ல புரிஞ்சுங்க. ஒரு மனிதனால் அமைதியாக இருக்கும்போது தான் ஒரு ஆற்றலை உருவாக்க முடியும், என்ன அலைகளை உருவாக்க முடியும், ஒரு அதிர்வை உருவாக்க முடியும். அதற்கு என்ன பண்ணுமா, பேச்சோட வேகத்தை அமைதிப்படுத்தி கண்மூடி உட்கார வைக்கிற ஒரு மிகப்பெரிய தன்மையை நிதானமாக யோசிக்கிறதும் பார்க்கறதும் பா அடிப்படையை பலமாக்குன்றார் குரு. என்ன சொல்லித்தரா, நிதானமாக யோசிக்கிறதுனா என்ன, வாழ்க்கையை பாரு, அமைதியாக உட்காரு, பேச்சை குறை, பேச்சோட வேகத்தை குறை அப்படின்னும் போது அந்த பொறுமையும் நிதானமும் நம்ம குருவை பார்க்கும்போது அந்த கிட்ட கிட்ட போகும்போது தூக்கி போடும் பாருங்க. சில நேரங்களில் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க, சில குருக்கள் தீட்சை கொடுக்கும்போது நம்ம கிட்ட உட்காரும் போது அப்படியே தூக்கி போடும், தூக்கி தூக்கி போடும். அந்த உணர்வு கிடைச்சி.